மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பாக்குறீங்க? ரம்யாக்கா ஏதாவது கடை கிடை ஏதாவது வைக்க போறாங்களா, அலுமினிய பாத்திரங்களா அடுக்கி வச்சிருக்காங்கன்னு பாப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கப்புறமா உங்களுக்கு டீட்டெயில் சொல்றேன். சரியா மக்களே? இங்க பாத்தீங்களா, இந்த காப்பி போடுற மாதிரி ஒரு பாத்திரம். இதுல வந்து பத்தனம் வாங்கியிருக்கோம். இது ஒரு மாடல், அது ஒரு மாடல், ரெண்டு மாடல்ல இருக்கு காப்பி போடக்கூடிய பாத்திரம். பாத்தீங்களா மக்களே? இந்த பானையெல்லாம் சோறு பொங்குற மாதிரி மாடல். இதுல பத்து, அதுல பத்து வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா தட்டு, சூப்பரான தட்டு. இது வந்து ஒரு இருபத்தஞ்சனம் போல வாங்கியிருக்கோம். இங்க வச்சிடலாம். அதுக்கப்புறமா சீன் சட்டி, இது வந்து ஒரு இருபத்தஞ்சனம் வாங்கியிருக்கோம். அதை அங்க வச்சிடலாம். பார்த்தீங்களா மக்களே, மொத்தம் இருபத்தஞ்சனம் இருக்கு சீன் சட்டி. அதுக்கப்புறமா இதுலயும் பானைகள் தான் இருக்கு. அப்புறமா கப்பு வாங்கியிருக்கோம், ஒரு இருபத்தஞ்சு கப்பு, சூப்பரான கப்பு. கப்பு வந்து சில்வர் கப்பு. அப்புறமா அலுமினியம் பாத்திரம் வாங்கலை, இந்த இது சில்வர் வாங்க முடியலை, அலுமினியம் வாங்கியிருக்கேன், என்னால் முடிஞ்சது. பார்த்துக்கோங்க. இந்த உங்களுக்கு இந்த பானை, சீன்சட்டி இதில் வந்து எது பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து நாங்கள் யாருக்கு கொடுக்க போகிறோன்னா வயநாடு மக்களுக்கு தான். நம்ம கன்னியாகுமரியிலேருந்து ஒரு டீம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தொம்போதாம் தேதி அவங்க வந்து போக போகிறாங்க. அவங்க கிட்ட தான் நாங்கள் கொடுத்து விட போகிறோம். அவங்க வந்து வீட்டுக்கே வந்து எடுக்க போகிறாங்க. அப்புறமா இந்த திங்ஸ் எல்லாம் வந்து நான் என் சித்தி கடையிலேருந்து தான் வாங்கினேன். சித்தி கடைன்னா நமக்கு வந்து அன்னைக்கு மிக்சி அதெல்லாம் ரொம்ப மலிவாக தந்தாங்க. மிக்சியும் ஃபேனும் சேர்த்துமே மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போல் வந்துச்சு. அதனால நான் சித்திகிட்ட இருந்தே வாங்கினேன் மக்களே. அவங்க வந்து ரேட் கொஞ்சம் நார்மலாக தருவாங்க நமக்கு. இந்த பாத்திரங்களும் நான் சித்திகிட்ட இருந்து தான் வாங்கினேன். அப்புறமா வயநாட்டில் உள்ள மக்கள் வந்து ரொம்பவே இந்த வெள்ளப்பெருக்குனால ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப சங்கடம். நம்மளும் ஏதாவது வயநாட்டுக்கு பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அந்த அதுதான் நம்ம கன்னியாகுமரியிலேருந்து நிறைய டீம் எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா. அப்போ சரி நம்ம தான் போக முடியல, அவங்க போகும்போது பத்தொன்பதாம் தேதி போகிறாங்க. அதனால அவங்க வந்து இன்னைக்கு வீட்டில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நீங்களும் அதே போல தான் மக்களே, உங்களால் ஒரு சின்ன சின்ன இது முடிஞ்சாலும் கொடுங்க. அவங்க வந்து வீட்டுக்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முடிஞ்சுனா கொடுத்தா போதும், யாருக்குமே வற்புறுத்தணும்னு இல்லை, அவரவர் விருப்பம். சரியா? பாய் மக்களே.